அந்த பாட்டிமா சொன்னாங்களே, ஒரு காம்பவுண்ட் போட்டு கேட் போட்டிருக்கும் பாருங்க, அந்த வீடு சொன்னாங்களா, அது இந்த வீடு தாமா. வா உள்ள போவோம். மணிமேகலா, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குடி, இந்த வீடா என்ன வீடுன்னு தெரியல. அந்த பாட்டி வேற பொய் மேல பொய்யா சொல்லிட்டே இருந்தது. ஏதாவது வீடை மாத்தி சொல்லிடுச்சா என்னன்னு தெரியலையே. நம்பி போலாமா? வீடு வேற பார்த்தா பூட்டி இருக்க மாதிரி இருக்கு, பெரிய வீடா இருக்குது. பூமாரி அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா சொல்லவே இல்லையே. வீடு பாரு எவ்வளவு பெருசா இருக்கு பாருடி. இது எப்படி நம்புறது நம்ம? அம்மா, அதெல்லாம் இந்த பாட்டி பொய் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, உண்மையதான் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாட்டி சொல்லும் போது நான் கவனிச்சேன், உண்மையதான் சொல்லிச்சு அது. இதுக்கு என்ன போய் பாப்போம் வாமா. டேய் சூர்யா, நீ என்ன சொல்ற சொல்லு, உள்ள போயிட்டு பாப்போமா என்ன? பாரு வீடு வேற பூட்டி இருக்க மாதிரி தெரியுது. ஏதாவது யாரும் இல்லாத வீட்டை சொல்லி விட்டுருச்சு அந்த பாட்டி, இல்ல வேற யார்கிட்ட விசாரிப்பா என்ன சொல்லுடா. அம்மா அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும், வா உள்ள போய் பாப்போம். என்ன இப்ப போய் தட்டினா யார் வெளியே வர போறாங்க? இது பூமாரி வீடான்னு கேட்டா சொல்ல போறாங்க. வா உள்ள போ வா. சரிடா சூர்யா, இப்ப வீட்டுக்குள்ள போயிட்டு இப்ப சரி பூமாரி வீடாவே இருக்கட்டும், அங்க போயிட்டு என்னடா பேசுறது? நம்ம யாரு என்னன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயம் விவரத்தை சொல்லிடலாமா வேணாமா? என்ன சொல்லி பொண்ணு கேக்குறது? என்னம்மா நீ ஏன் இப்படி கேள்வி கேக்குற? உன்னை நம்பி கூட்டினாதான் நீ தானே என்கிட்ட எப்படி என்ன பேசலாம் எது பேசலான்ற, நீ தாம்மா பேசணும். எப்படியா சொல்லு. இப்ப அவங்க அம்மா வந்து நாளைக்கு பாத்துருக்காங்க, எப்படி இந்த மாதிரி இந்த வீட்டுல இருந்து வந்தான்றது தெரியும். அப்படி இருக்கும்போது சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து நீ தாம்மா பேசணும், எனக்கு ஒன்றும் தெரியாதுமா, நீ தான் பேசணும், நீ தானே பொண்ணு கேட்க போலான்னா நீயே கேளு போ, என்னதான் எதுவும் கேட்காத. டேய் என்னடா நீ என்னைய பேச சொல்ற, நான் என்னத்த பேசுறது? ஐயா சரி ஏதாவது பேசுவா, என்ன பண்றது? எனக்கு அந்த பூமாரி என் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன் நானு. சரி நான் பேசுறேன் வா. எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம், இங்க போயிட்டு என்ன பேசுறது எது பேசுறது தெரியல. பொண்ணு பார்க்க போறேன்னா முன்கூட்டியே சொல்லிட்டு தான் போகணும். இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம போய் கேட்கறது, அவங்க என்ன நினைப்பாங்களோ எப்படி பேசுவாங்களோ எனக்கு தெரியல. வேற பூமாரி வேற எங்க வீட்டுல ரொம்ப அவங்களா ஸ்ட்ரிக்ட், அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க என்ன திட்டுவாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல என்ன சொல்ல போறாங்க ஏது சொல்ல போறாங்க தெரியலையே. சரிவா வந்துட்டோம் போய் பேசுவா. அம்மா நீ எதுவும் பயப்படாதம்மா, நீ ஏன் பயந்துட்டே இருக்கிற? பூமாரி அக்கா வீட்டுல தான் இருப்பாங்க எப்படியும். இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் பூமாரி எப்படி கூப்பிடுவாங்க, பூமாரி வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஓகேவா? எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு பூமாரி சொல்லி சமாளிச்சுப்பாமா, நீ ஏன் பயப்படுற? ஏய் மணிமேகலா, நீ வந்து பூமாரி நம்ம வீட்டுல பேசிட்டு இருந்தாலும் நல்லபடியே அதே மாதிரி பேசுவா நீ நினைக்காத, ஓகேவா? உங்க வீட்டுக்கு அவ பயந்துவா, எப்படி நான் போனதுக்கு அப்புறம் எனக்கு தெரியாது ஐயோ அப்படி இப்படி பயப்படுவா எப்படியும். நீ வந்து அதே நினைச்சிட்டு இருக்காத. அவங்க வீட்டு முன்னாடி வந்து என்ன பயந்துகிட்டு ஐயோ எனக்கு யாரும் தெரியாது எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க என்ன பண்றது? புரியுதா? நம்ம கிட்ட பேசினா நல்ல பொண்ணு தான், இருந்தாலும் அவங்க வீட்டு முன்னாடி என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க தெரியலையே. நீ என்னன்னா அந்த தைரியத்துல பேசுற நீ? சரிம்மா சரி வா போயிட்டு பேசுவோம். இங்கே இன்னும் வாசல்லே பேசிட்டு இருக்கீங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? நாமளே ஊருக்கு புதுசா இருக்கிறோம், யாராவது என்ன இந்த வீட்டு முன்னாடி உங்க மூணு பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க, யார் இதுக்கு யாராவது சந்தேகப்பட்டு வந்துட போறாங்கம்மா. முதல்ல இந்த கேட்டை தாண்டி உள்ள போவோம் வா.
மகான ரங்கநாதா, வீடே ஒரு அமைதியா இருக்குதுல்ல?
ஆமாமா ஆமாமா, என்ன பண்றது, என்ற பொண்டாட்டி காமாட்சி வீட்டுல இருப்பா எப்பயும், எங்கேயும் வெளியே போக மாட்டா. நான் இந்த மணிமேகலையும் கூட இப்ப இருக்கிறா காலேஜ் போறதுனால கொஞ்சம் வீட்டுல அப்படி அப்படியே சத்தம் கேட்டுனே இருக்கும். மணிமேகலை தான் அப்படி அப்படி போவா, ஒரே சத்தமா இருக்கும். காமாட்சி சாப்பாடு செய்வா, அப்புறம் ஏதாவது ஒரு சத்தம் வந்துட்டே இருக்கும். வீட்டுல 3 பேர் இல்லையா, அதான் ஒரே அமைதியா இருக்கு.
யார் ரங்கநாதா, என்ன 3 பேர் ஏன் போனாங்க? யாரா 2 பேர் போயிருக்கலாம்ல, 3 பேர் ஏன் போனாங்க?
நானும் சொல்லி பார்த்தேன், யாரும் கேட்கற மாதிரி தெரியல. என்னென்னமோ காரணம் சொல்றாங்க. எப்படி கேள்வி கேட்டாலும் அவங்க ஒரு பதில் தயாரா வச்சிருக்காங்க. எப்படியோ 3 பேர் போறோம் முடிவு பண்ணிட்டாங்கப்பா, அதனால கிளம்பிட்டாங்க. அவங்களை தடுக்க முடியாது. போயிட்டு வரட்டும். என்ன மணி ஆகுதா, ஒரு சாயந்தரத்துக்குள்ள வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா போயிட்டு வரட்டும். ஒரு நாள் தானே போட்டேன். என்ன காமாட்சி வீட்டுள்ளாரே இருக்கிறா, என்ன வெளியே போயிட்டு வந்தா அவளுக்கு கொஞ்சம் மனசு ஃப்ரீயா இருக்கும், நாலு இடத்தையும் பாப்பா. என்ன நாம எங்கேயும் கூட்டும் போறது கிடையாது, வீட்டுக்குள்ளேயே கிச்சன்லயே உட்கார இருக்கிறா. போயிட்டு வரட்டும் விடுப்பா.
என்ன ரங்கநாதா, யாரோ போன் அடிக்கிறாங்க போல, எடுத்து பேசுப்பா.
யாரும் தெரியல, ஏதோ புது நம்பரா இருக்கே, கம்பெனிக்காரா என்ன யாரும் தெரியலையே.
எடுத்து பேசுப்பா, யாரா முக்கியமா யாரோ போட்டாலும் போடுவாங்க. எடுத்து போன் எடுத்து பேசுப்பா, யாரு என்னன்னு கேளு.
ஹலோ, யாரு யார் பேசுறது?
ஹலோ சார், கேக்குதா? நான் வந்து மணிமேகலை இருக்காங்கல்ல, சேர்ந்திருக்காங்களே புதுசா ஒரு காலேஜ், அந்த காலேஜ்ல இருந்து பேசுறோம்.
ஆ ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. என் பொண்ணு தான் மணிமேகலை, அவங்க அப்பா தான் பேசுறேம்மா, சொல்லுமா.
சார் ஓகே சார், நீங்க உங்க பேர் ரங்கநாதன் தானே?
ஆமா மேடம், ஆமா ஆமா, என் பேர் ரங்கநாதன் தான். மணிமேகலை ஆமா புதுசா ஒரு காலேஜ் சேர்ந்திருக்கா, அந்த காலேஜ் இருந்து பேசுறீங்களா? சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
அது ஒண்ணுமில்ல சார், மணிமேகலைக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு காலேஜ் ஆரம்பிக்கிறதா இருந்தது. இப்ப வந்து டேட் வந்து மாத்திருக்கோம். இப்ப வர திங்கக்கிழமையில இருந்து காலேஜ் ஓபன் பண்றதா இருக்கிறோம். அதனால தகவல் சொல்றதுக்காக ஃபோன் பண்ணிருக்கோம். மணிமேகலை கிட்ட சொல்லிடுறீங்களா? அவங்க வந்து ஃபோன் நம்பர் கொடுக்கும்போது 2 நம்பர் கொடுத்தாங்க. ஒன்னு வந்து அவங்க நம்பர் சொல்லி ஒன்னு கொடுத்தாங்க, அடுத்து உங்க நம்பர் ஒன்னு கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபோன் வந்து ரீச் ஆகல. சரி உங்களுக்கு சொல்லிடுமே சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகேவா? திங்கக்கிழமையில இருந்து காலேஜ் அனுப்பிடுங்க உங்க பொண்ணை.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் இருங்க. என் பொண்டாட்டி, என் பொண்ணு மணிமேகலை, என் பையன் சூர்யா 3 பேரும் காலேஜுக்கு தானே வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நேரடியா சொல்லிடுங்க. என்ன எனக்கே ஃபோன் பண்ணுங்க, அவங்க கிட்ட சொல்லிடலாமே. காலேஜ் தான் வந்திருக்காங்க, ஏதோ ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி தரணுமா, ஏதோ அட்மிஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஏதோ அது முடியலையா, அது ஏதோ பண்ணணும்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க வீட்டுல இருந்து. நாளை காலேஜ் வந்திருப்பாங்கம்மா, அவங்க கிட்ட கேட்டுங்க, அவங்க கிட்ட சொல்லிடுங்க எல்லாத்தையும்.
சார் என்ன சொல்றீங்க? காலேஜ் வந்திருக்காங்களா? இல்லையே, நீ காலேஜ் கிடையாது சார். இன்னைக்கெல்லாம் காலேஜ் இல்ல. இப்ப 2-3 நாள் காலேஜ் லீவு தான். திங்கக்கிழமையில இருந்தா காலேஜ் ஓபன் பண்றோம். அதை நான் சொல்றதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். நீ காலேஜ் எதுவும் கிடையாது, எந்த ஃபார்ம் ஃபில் பண்ற வேலை எதுவுமே கிடையாது. என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலங்க.
மேடம் நல்லா பாருங்க, என்கிட்ட அப்படிதான் சொல்லிட்டு கிளம்புனாங்களே மூணு பேரும். காலேஜ்ல இருந்தா போன் வந்திருக்கு, வர சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே மூணு பேர் போனாங்க. மேடம் நீங்க ஏதாவது லீவா இருக்கீங்களா காலேஜ்ல? நல்லா பாருங்க.
சார் அதெல்லாம் கிடையாது, காலேஜ் லீவு தான். நீங்க தான் உங்க வீட்ல தான் ஏதோ தப்பா சொல்லியிருக்காங்க, நீங்க அவங்க கிட்ட விசாரிச்சுக்கங்க. நான் லீவ் எல்லாம் எல்லாருக்குமே லீவு தான். இப்ப காலேஜ் லீவ்ல தான் இருக்கு, அதனால நான் லீவ்ல இருக்கனால கிடையாது. இன்ஃபர்மேஷன் இப்பதான் ஆபீஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். சரி, இந்த மணிமேகலை வந்து லிஸ்ட் அந்த சேர்ந்த லிஸ்ட்ல என்கிட்ட தான் இருக்கு, அதனால சொல்ல சொல்லியிருந்தாங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்றேன். ஆபீஸ்ல இருந்து இப்பதான் சார் சொல்லியிருந்தாங்க. நீங்க வந்து உங்க வீட்டுல விசாரிச்சுக்கங்க, வேற எங்கேயோ போயிருப்பாங்க, நீங்க பாத்துக்கங்க. நான் போனை வைக்கவா? திங்கக்கிழமை அனுப்பிடுங்க மறக்காம.
சரிங்க மேடம், நான் போன் வைக்கிறேன். எங்க வீட்டுல நான் விசாரிச்சுக்கிறேன். சரி திங்காம அனுப்பிடுறேன் மேடம், நானும் போன் வைக்கிறேன்.
ரங்கநாதா, என்னடா என்ன சொல்றாங்க? காலேஜ்ல இருந்து போன் பண்றாங்களா? என்ன விஷயமா? ஏன் கோவமா பேசுற?
எனக்கு அப்பவே சந்தேகமா, இவங்க என்ன ஏமாத்திட்டு போறாங்கன்னு எனக்கு அப்பவே தெரியும். எப்படி கேள்வி கேட்டாலும் மடக்கி மடக்கி என்கிட்ட பதில் சொல்லும் போது எனக்கு தெரியும் இவங்க என்ன ஏமாத்தி தான் போறாங்கன்னு தெரியும். என்ன ஏமாத்துறாங்க? காலேஜ் இன்னைக்கு லீவாம்பா, காலேஜ்ல எதுவுமே எனக்கு வேலை கிடையாது, ஒண்ணும் இல்லையா? என்கிட்ட போய் சொல்லிட்டு உங்க மூணு பேரும் எங்கே போயிருக்காங்க? இது என்ன புது பழக்கம்? வரட்ட காமாட்சி, இன்னைக்கு ரெண்டு நாள் பாத்துறேன்.
என்னடா ரங்கநாதா, என்ன சொல்ற? காலேஜ் இன்னைக்கு இல்லையா? காலேஜுக்கு போறந்தானா காமாட்சி பையன் சூர்யா மணிமகளை எல்லாம் சொல்லிட்டு போறாங்க. வேற எங்கடா போயிருப்பாங்க? சரி சரி வரட்டும்டா, நீ கோவப்படாத.
பா நீ சும்மா இருப்பா, கோபப்படலாம் என்கிட்ட சொல்லாத. எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன என்கிட்ட போய் சொல்லிட்டு போய்க்கிறாங்க பாருப்பா. இது வரைக்கும் யாராவது சொல்லிருப்பாங்க போய்? மணிமேகலை சரி, சூர்யா காமாட்சி யாரும் என்கிட்ட போய் சொன்னதே கிடையாது. என்ன விஷயம் தெரியல, என்கிட்ட மறைச்சிட்டு போற அளவுக்கு என்ன விஷயம்? எனக்கு பிடிக்காத விஷயம் தான் இதை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால என்கிட்ட சொல்லாம போயிருக்காங்க. காலேஜ் போறாங்க, காலேஜ் அவங்க கிளம்பி நிற்கும் போது எனக்கு தெரியாது எங்கேயோ போய் சொல்லிட்டு கிளம்புறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதுப்பா. அதனால போக வேணான்னு எப்படியோ மூணு பேருமே என்கிட்ட கோல்மால் பண்ணி நாடகம் ஆடி கிளம்பிட்டாங்க. இது வரைக்கும் கட்டினு அந்த பூசுல இது வரைக்கும் என்கிட்ட காமாட்சி பொய்ன்னு ஒண்ணு சொன்னதே கிடையாது. முத முறையா என்கிட்ட போய் சொல்லியிருக்கான், அதுவும் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ரங்கநாதா கோபப்படாதடா, அமைதியா இரு. வரட்டும், அவங்க 3 பேர் போயிருக்காங்களே, யாரோ ஒரு செல்போனுக்கு போன அடியாண்டா, என்ன எங்க இருக்காங்கன்னு கேளாண்டா.
இல்லப்பா இல்லப்பா, அங்க வரட்டும். எங்க போறாங்களோ எங்க போயிட்டு சுத்திட்டு வரான்னு நினைச்சு போயிருக்காங்களா? போயிட்டு வரட்டும் விடு. நைட்டு இங்க தானே வீட்டுக்கு வரணும், எப்படியா இருந்தாலும் நைட்டு ஆறதுக்குள்ள வந்துருவாங்களா? வரட்டும், வாசலே உட்காந்து இருக்கிறேன், என்ன பதில் சொல்றாங்க நான் பாக்குறேன். எனக்கு தெரியாதுன்னு நினைச்சு போறாங்களா? அது எப்படி பாத்தியா எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சா? அதான் என்கிட்ட எல்லாம் யாரும் ஏமாத்த முடியாது.
ரங்கநாதா அவசரப்படாதடா, ஏதா நல்ல காரியமா ஏதா இருக்கும், போயிட்டு வந்து நம்ம கிட்ட சொல்லலாம்னு இருந்திருப்பாங்க. ஏதாவது மறைச்சு அதுக்கப்புறமா நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது செய்ய போயிருப்பாங்கடா. அதுக்குள்ள ஏன்டா நீ ஏன் ஏதாவது நினைக்கிற?
இல்லப்பா இல்லப்பா, அவங்க வந்து எனக்கு பிடிக்காத காரியம் ஏதோ பண்றாங்கப்பா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுப்பா. நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத. வார்த்தை நைட்டு வார்த்தை ஏதாவது பேசிக்கலாம்ப்பா.
என்ன இந்த சார்ஜ் உள்ள போனா என்ன ஆளே காணா? எம்மா நேரமா தான் அந்த பூமாரியை கூப்பிடுறான். பாட்டிமா பாட்டிமா, இது பூமாரி வீடு தானே? இது அலமேலு அம்மான்னு சொன்னாங்க, அது இந்த வீடு தானேமா? பூமாரி இருக்காங்களா? ஏமா நீ யாருமா? ஆமா, இது பூமாரி இருக்கிற வீடுதான், என் பேரு தான் அலமேலம்மா. சொல்லுமா, யாருமா நீ? என்ன வேணும்? ஓ, நீங்க தான் அலமேலம்மாவா? சரிங்க சரிங்க. அம்மா உள்ளவாமா, இதுதான் பூமாரி இருக்கிற வீடாமா, உள்ளவா உள்ளவா. அம்மா அம்மா, நாம தேடி வந்தல அலமேலம்மா, அவங்க இவங்க தாமா உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க பேரு தான் அலமேலம்மாவா. ஓ, நீங்க தான் அலமேலம்மாவா? அம்மா வணக்கம்மா. வணக்கம் இருக்கட்டும்மா. நீ யாருமா நீங்க? அந்த பொண்ணு முதல்ல வந்தா நீ நான் பூமாரி வீடான்னு கேட்டா, ஆமாமா பூமாரி வீடு தான், நான் தான் அலமேலம்மான்னு சொன்னேன். உங்களை கூப்பிட்டா யாருமா நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? என்ன விஷயமா வந்திருக்கீங்க? டேய் சூர்யா உள்ள வாடா. பாட்டிமா வணக்கம்மா. சரிப்பா சரிப்பா, வணக்கம் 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 இருக்கட்டும் தம்பி. நீங்க யாருப்பா? நீங்க யாருன்னே தெரியலையே. ஓ, உங்களை முன்ன பின்ன நான் பார்த்தது இல்லை, இந்த ஊர்லயே பார்த்தது இல்லை. என்ன விஷயமா வந்திருக்கீங்க? உங்களை பார்த்தா எங்கேயோ தூரமா இருந்து வர மாதிரி தெரியுது. எங்க இருந்து வரீங்க? என்ன விஷயம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் விளங்குற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து யார் யாரோ வரீங்க, என்ன விஷயம் சொல்ல மாட்டீங்க. ஏமா என்னம்மா விஷயம்? அம்மா அது ஒண்ணுமில்ல, நானே சொல்றேன் கேளுங்க. பக்கத்து மாவட்டத்துல இருந்து வரோம் நாங்க 3 பேரும். எங்களை யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? சொல்றேன் கேளுங்க. உங்க வீட்டுல பூமாரின்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, பூமாரி, அவங்க அம்மா பேர் கூட சரஸ்வதி. ஆமாமா சொல்லு சொல்லு. ஐயா நாத்தனார் தான் சரஸ்வதி, அவ பொண்ணு தான் பூமாரி, எங்க வீட்டுல தான் இருக்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க. சொல்றேம்மா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க நாத்தனார் சொன்னீங்கன்னா சரஸ்வதி, அவங்க பொண்ணு பூமாரி நைட்டு ஒரு நாள் யார் வீட்டுல தங்கியிருந்தாங்க சொல்லியிருப்பாங்க. அந்த பூமாரி அந்த தங்கியிருந்தாங்களா, அந்த வீட்டுக்காரங்க தான் நாங்க. ஆமா பூமாரி என்கிட்ட சொல்லியிருந்தா. அது நீங்க தானம்மா? ஆமா சொல்லியிருந்தா என்கிட்ட. ஒரு நாள் ஏதோ விசேஷத்துக்கு போனாலுமே அவன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு, அப்ப வந்து உங்க வீட்டுல தான் தங்கியிருந்தேன் சொன்னா, லேட் ஆகி போச்சு, பஸ் விட்டுட்டாத்த, அந்த மாதிரி வந்து உங்க ஒருத்தவங்க வீட்டுல தான் தங்கியிருந்தேன் அப்படின்னு சொன்னா. அது நீங்க தானம்மா? வாங்க வாங்க உள்ள வாங்க வாங்க, தண்ணி கொடுக்குற வாங்க. சந்தோஷம் பாட்டிமா. நான் கூட எங்க நீங்க கோவப்படுவீங்கன்னு பார்த்து சிரிச்சு பேசுறீங்க நல்லபடியா. பரவாயில்ல, நான் பயந்துகிட்டே வந்தமா. ஐயோ என்னம்மா நீ இதுக்கு போய் பயந்துட்டு வரது? நீங்க எங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கீங்க. அந்த ரா பொழுதுல எங்க தங்குவா ஏது பண்ணுவான்னு அவ தகச்சி நின்னு இருப்பா. உங்க பையன் சூர்யான்னு சொல்லியிருந்தான், அதான் அந்த பையன் தான் தம்பி. அவன் தான் வந்து உங்க வீட்டுக்கு இட்டு போனானா அனுப்பிறேன் தான் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமா வந்து நைட்டு சரி தங்கிட்டு போ நீங்க தான் சொன்னீங்களா? காமாட்சின்றது நீங்க தானே சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் பொறுமையா வந்தா மதியமா. எங்களுக்கு நீங்க உதவிதாமா செஞ்சிருக்கீங்க, நான் ஏன் உங்களை திட்ட போறேன் சொல்லுங்க.
அதுக்கு இல்லம்மா, பூமாரி எங்க வீட்டுல இருக்க மாதிரி சொல்லிட்டே இருந்தா. ஐயோ எங்க வீட்டுல வேற திட்டுவாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்ட், என்ன ஏதாவது சொல்லுவாங்க, இந்த மாதிரி வெளியே தங்கி இருக்குது என்ன திட்டுவாங்க போவாங்க அப்படி பயந்துட்டே இருந்தாமா. அதனால தான் சரி நீங்க ஏதாவது என்ன எங்க ஏதாவது சொல்லிடுங்களோன்னு சொல்லிட்டு பயந்துட்டே வந்தமா நாங்க. சரிம்மா சரிம்மா, விடுமா விடுமா. பயந்துங்க அந்தங்க இருந்தங்க, உள்ள வாங்க. இங்கேயா வெயில்ல நிக்கிறீங்க, உள்ள வாங்க.
அம்மா அம்மா, பூமாரி இருக்காங்களான்னு கேளுமா. பூமாரி தான் பார்க்க வந்திருக்கோம், பூமாரி வீட்டுல இருக்காங்களான்னு கேளுமா.
என்னம்மா காமாட்சி, உன் பின்னாடி இருக்குது உன் பொண்ணா? என்னமோ குசு குசுன்னு உன்கிட்ட சொல்றா, என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுமா, நான் சொல்ற பதில் என்னன்னு. அது ஒண்ணும் இல்லம்மா, உங்க நாத்தனார் பொண்ணு பூமாரியும் என் பொண்ணு மணிமேகலையும் எங்க வீட்டுக்கு வந்திருந்தால பூமாரி அப்பா ரெண்டு பேரும் நல்லா பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதனால கேக்குறா என்கிட்ட, பூமாரி அக்கா இருக்காங்களா என்னன்னு கேட்க சொன்னா என்கிட்ட. அதான் வேற ஒண்ணும் இல்லம்மா. ஆட இதானே, இதை என்கிட்ட சொன்னா நான் சொல்ல மாட்டேனா? பூமாரி வீட்டுல தான் இருக்கிறா, அவங்க அம்மா கூட இப்பதான் உட்கார்ந்தா என் நாத்தனார் சரஸ்வதி. இந்த தாக்காளி ஓர தைக்கிறதுக்காக ஊசியில நூல் கோர்க்கறதுக்காக எனக்கு கண்ணு புரியலன்னு சொல்லிட்டு பூமாரியை இட்டுன்னு வரேன்னு சொல்லிட்டு இப்பதான் சரஸ்வதி போனா. எங்க ஆள காலமே உட்கார்ந்து நீங்க வந்துட்டீங்க. சரி உள்ள வாங்க, என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க. சரிம்மா சரிம்மா, உள்ள வரோம்.
அம்மா பாத்தியா, நீ என்னமோ பயந்துட்டே இருந்த. ஐயோ அவங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்களோ என்ன சொல்லுவாங்களோ பாத்தியா? அலமேலு பாட்டி பாரு நல்லபடியா பேசுறாங்க பாரு, அவங்க வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ தான் பயந்துட்டே இருந்த வாசல்ல. சரி சரி வா உள்ள போவோம்.
ஏய் மணிமேகலா, நீ ஒண்ணும் அவசரப்படாத இரு. இவங்க என்ன இவங்க சிரிச்சு பேசுறாங்க அது வேற கதை. அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் எப்படி பேசுறாங்க எது பேசுறாங்கன்னு தெரியாது. உள்ள போனா அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நீ அதுக்குள்ள குஷி ஆயிடாத இரு. பூமாரி அம்மா எப்படி பேசுவாங்களோ, அவங்க அக்கா வேற இருக்கிறாங்க, அவங்க ஏதாவது பேசுவாங்க. அன்னைக்கு சூர்யா கிட்ட வரும்போதே வந்து கோவமா பேசி அனுப்பியிருக்காங்க. அவங்க நம்மளை பார்த்தா என்ன சொல்லுவாங்களோ தெரியல. அதனால அவங்க வரைக்கும் பொறுத்துரு, நீ மாத்த உடனே சந்தோஷப்படாத. ஆமாமா ஆமாமா, நீ சொல்றது கூட சரிதான். அன்னைக்கு அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் எவ்வளவு கோவமா பேசுறாங்க தெரியுமா? எனக்கே பாவமா இருக்கு. பூமாரி அப்படி திட்டுறாங்க. நான் ஒரு வார்த்தை கேட்க போனா என்ன தம்பி நீ எதுவும் பேசாத, நீ வீட்டுக்கு கிளம்பா அப்படின்னாங்க. எனக்கு பூமாரிக்கு சப்போர்ட் பண்றதா என்னன்னு தெரியல. பூமாரி எனக்கு பரிதாபப்பட்டுக்கிட்டு சூர்யா சார் நீங்க போங்க போங்க அப்படின்றா. எனக்கா போவே மனசு வரல. அதுக்கப்புறம் மனசுல ஐயோ வீடு வர வரைக்கும் பூமாரி எங்க வீட்டுல போய் என்ன சொன்னாங்களோ ஏது சொன்னாங்களோன்னு நினைச்சிட்டே கிடந்தமா நானு. அதனால அவங்க அம்மா வந்து என்ன பேசுவாங்களோ தெரியல. பாத்தியா மணிமேகலை, சூர்யா சொல்றான் பாரு, என்ன சொல்றான் பாரு. அவங்க அக்காவும் அவங்க அம்மாவும் அன்னைக்கு கோவமா பேசுனாங்களாம். அப்ப இப்ப நம்மள பார்த்தா கூட திட்டுவாங்க தானே? இந்த மாதிரி அடுத்த வீட்டுல தாங்கி இருக்கிறதுக்கு எப்படி எப்படிலாம் பேசியிருப்பாங்க. நம்மள பார்த்தா அப்ப எவ்வளவு கோவப்படுவாங்க, நீயே பாத்துக்கோ.
சாரி சாரி விடுங்கம்மா, ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப தான் பயப்படுறீங்க.
டேய் சூர்யா, இங்க பாரு மணிமேகலைய, நாம ரெண்டு பேரும் பயப்படுறோமா? இவ என்னமோ பெரிய தைரியசாலி மாதிரியே பேசுறா பாரு. சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் பயந்து கிடப்பாவ. இவ என்னமோ நம்மள போய் பயந்தாங்கன்னு சொல்றான். அம்மா சரி விடுமா, மணிமேகலை கதை ஒரு கதைன்னு அந்த கதையை போய் பேசி கிடக்குற. அவளோட தைரிய பத்தி நமக்கு தெரியாதா? அவ அப்படியே பேசுவா. அவளுக்கு ஒரு சூழ்நிலை வரும்ல, அப்ப பாத்துப்பா நம்ம விடு. அப்ப நாம சிரிப்போம். இப்ப என்ன?
ஹலோ சார் நிறுத்துங்க, போதும் போதும். ரொம்ப நான் ஒன்னும் ரொம்பலாம் பயப்பட மாட்டேன் நானு. உங்களை மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் பயந்து இருக்க மாட்டேன். ஒரு செயல் துணிஞ்சு செய்ய தொடங்கிட்டுனா அதுக்கப்புறம் பயப்பட மாட்டேன். நம்ம பயப்படுறோம்னா அந்த செயல்ல வந்து இறங்கக்கூடாது, புரியுதா? அதான் என்னோட பாலிசி. தெரிஞ்சுக்குங்க ரெண்டு பேரும்.
டேய் சூர்யா, என்னடா இது? இந்த மணிமேகலை கூட கூட்டு வந்து தப்பா போச்சு. வீட்டுல தான் அரு அரு அறுக்கிறான், இங்க வந்து அறுக்கிறா. அவ பேசுன டைலாக் எல்லாம் பாத்தியா? ஐயோ இந்த டைலாக் எல்லாம் கேட்கணுமாடா நம்ம?
அம்மா மணிமேகலை அப்படிதாம்மா, அப்பப்ப ஏதாவது காமெடி பண்ணி தான் இருப்பா. அதுக்கு தானே மணிமேகலை கூட கூட்டு வந்திருக்கோம். ஏதாவது இப்ப தான் ஏதாவது படத்துல டைலாக்லாம் ஏதாவது பேச வேண்டியது, நம்மளுக்கு வந்து சிரிப்பு காட்ட வேண்டியது, இதான் மணிமேகலோட வேலையே. அதுக்கு தான் நம்ம கூட கூட்டு வந்திருக்கோம். ஒரு பொழுதுபோக்கு தான் மணிமேகலை கூட்டு வந்திருக்கோம். அவ என்னென்ன சொல்றாலும் கேட்டு ரசிப்போமா.
என்னது, நான் பொழுதுபோக்குக்கு பேசுறேனா? என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கோமாளி மாதிரி தெரியுதா? நான் பொழுதுபோக்குக்காக வரணும் உங்க கூட, அதுக்கு தான் என் கூட நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? ரொம்ப ஓவரா போறீங்க பாரு ரெண்டு பேரும்.
ஏம்மா காமாட்சி, தம்பி சூர்யா வாங்கப்பா, என்ன அங்கேயே நிக்கிறீங்க? அம்மா அலமேலு பாட்டி கூப்பிடுறாங்க பாரு, வாங்க வாங்க உள்ள போவோம். பூமாரி எங்க இருக்கிறா? பூமாரி வெளியே ஆளே காணாமே. பூமாரியை பார்க்கலான்னு பார்த்தா எங்க இருக்கான்னு தெரியலையே. பூமாரி வீட்டுல இருக்காளா இல்லையா? இந்த பாட்டி ஏதாவது பொய் சொல்றாங்க நம்ம கிட்ட. பாட்டி ஏன் பொய் சொல்ல போறாங்க? பாட்டிலாம் பொய் சொல்ல மாட்டாங்க. பூமாரி வீட்டுல தான் இருப்பா. நம்ம இவ்வளவு தூரம் பேசுறவங்க குரல் கேட்காதா? எங்க வீடு பெரிய வீடோ, ஏதான் எந்த ரூம்ல இருக்கான்னு தெரியலையே. சரி சரி வராப்ப வரட்டும்.
அண்ணே என்னண்ணே பூமாரி எங்க இருக்காங்கன்னு தேடுறியா நீ? வருவாங்க, வரப்ப பூமாரி அக்கா வருவாங்க, நீ உள்ள வா.
இல்லையே, நான் ஒன்னும் பூமாரி தெரியலையே. நீ ஏன் ஏதாவது சொல்லாத மணிமேகலா. நான் சும்மா வீட்டை பார்த்தேன், வீடு பெரிய வீடா இருக்க, எவ்வளவு பெரிய வீடுன்னு தெரியலையே அப்படின்னு வீட்டை பார்த்துட்டு இருந்தேன். நீ ஏன் அது மாதிரிலாம் சொல்ற? நான் பூமாரியை தேடிட்டு இருக்கேன் நானு, உனக்கு தெரியுமா?
யார் யார் யாரு நீ இந்த வீட்டை சுத்தி பாக்குற? இதான் நான் நம்பணுமா? எனக்கு தெரியாதானே. என்னண்ணா நீ உன் கூட பிறந்தவ நானே, எனக்கு தெரியாதா? நீ என்னென்ன தேடுற, எதை பாக்குற, என்ன விஷயத்தை யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியாது? இவ்வளோ நாள் உன் கூட பழகி இருக்கிற, எனக்கு தெரியாதுன்ற நீ. உன் கண்ணு ஃபுல்லா பூமாரி எங்க இருக்கிறா, பூமாரி எப்ப வருவா, எப்படி பார்க்கலாம் அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்க நீ. பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு தானே யோசிக்கிற. எனக்கு தெரியுமே, என்கிட்ட நீ ஒண்ணும் மறைக்காத. ஒரு வீட்டை சுத்தி பாக்குறாராமா. சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஏய் மணிமேகலை, என்ன நான் ஏதோ சுத்தி பார்க்கறதுக்கு நீ ஏன் கண்ணு மூக்கெல்லாம் வச்சு பேசுற? உனக்கு தெரியுமா? தெரிஞ்சா மட்டும் பேசணும், நீ மான்னு ஏதாவது பேசக்கூடாது. போ. உன்னை என்ன கூப்பிட்டாங்களா, அம்மா போயிட்டாங்களா, நீ ஏன் திரும்பி என்ன பாக்குற? போ.
ஆனாலும் நீ பண்றதுல ரொம்ப ஓவரா இருக்குன்னு. எனக்கு கல்யாணமே வேணாம், கல்யாணமே வேணாம், எனக்கு கல்யாணமே வேணாம்னு எவ்வளவு தடவை சொல்லியிருப்ப. எனக்கு எந்த பொண்ணு மேலையும் இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கிறேன், இன்னும் ஒரு 2-3 வருஷம் போகட்டும் அப்படின்னு சொன்ன ஆள் தானே நீ. ஆனா பூமாரி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பூமாரி மேல உங்களுக்கு என்னதான் பிடிச்சிருந்தது அப்படி? பூமாரிக்காக இப்படி உருகி உருகி தேடுறீங்களே, ஏன்னா ஆச்சரியமா இருக்குன்னு. கல்யாணமே வேணாம் சொல்லிட்டு பூமாரி மேல இப்படி ஆசைப்பட்டு தேடுறீங்க.
மணிமேகலை இதோட நிறுத்திக்கோன்ட்டேன் நானு. நீ என்ன ரொம்ப வந்து கிண்டல் அடிக்கிற, நீ போயா. அம்மா கூப்பிட்டாங்களா போ. சரி சரி நானும் வரேன் பின்னாடியே போயா.
இல்ல இல்லண்ணே, எனக்கு ஒன்னும் ஆட்சி பண்ண இல்ல. நீ போயிட்டு பூமாரி எந்த ரூம்ல இருக்காங்க தேடி பார்த்து பேசிட்டு நீ ஏன் கூப்பிட்டுட்டு வா. அப்புறமா நம்ம வந்து எல்லாத்தையும் பேசிக்கலாம், ஓகேவா? போ போ போ, நாங்க இங்க உட்கார்ந்து இருக்கோம், நீ போயிட்டு பூமாரியை போய் கூட்டணும் போ.
மணிமேகலை உன்னை இப்ப எதுவும் என்னால பேச முடியல, நீ வீட்டுக்கு வா, நீ உன்னை வச்சுக்கிறேன் பாரு நானு. போ.
ஆ, மதனி இங்கதானே உட்கார்ந்து இருந்தா, அதுக்குள்ள எங்க போனான்னு தெரியலையே. ஆ, ஊசி கோக்கணும் சொல்லிட்டு பூமாரி அடிச்சிட்டு வான்னு சொன்னா, சரின்ட்டு போனேன். அதுக்குள்ள இங்க வந்து பார்த்தா மதனியை காணோம். ஏன் தலைகாணி உரம் இங்க தான் கிடக்குது, ஊசி இங்க தான் கிடக்குது, ஆனா மதனியை மட்டும் அளக்கலாமே. இதுதான் மதனி கிட்ட பிடிக்காத வேலை. ஆ, ஒரு வேலையை சொல்லிட்டு அதுக்குள்ள போயிட்டு வரதுக்குள்ள என்ன என்ன அவசரம், அதுக்குள்ள போயிட்டா பாரு இந்த மதனி. என்கிட்ட ஒரு கோல் கூப்பிட்டு சொல்லிட்டு போறது கிடையாது. அப்படிதான் எங்கன்னா போயிருக்குன்னு நினைக்கிற மதனி. சரி போய் பாப்போம்.